அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். டாக்டர் மணிமாறன் திருவண்ணாமலையிலே இருக்கும் ஒரு அற்புதமான சமூக சேவகர். அவர் ஆன்மீகத்திலும் அதிகமான ஈடுபாடு கொண்டவர் என்பதனால் இந்த திருவண்ணாமலையிலே அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பதிவிலே நான் விளக்கப் போகிறேன். அவர் முதலில் திருவண்ணாமலையிலே ஆதரவற்று இறந்து போகிற யாராக இருந்தாலும், குறிப்பாக சாதுக்கள், சன்னியாசிகள், ஆதரவற்று இறந்து போகிற சன்னியாசிகளை நல்லடக்கம் செய்கிறார் என்பதுதான் மணிமாறனை பற்றி சிறப்பாக சொல்ல வருகிற ஒரு முக்கியமான விஷயம். கடந்த இருபது வருடங்களில் டாக்டர் மணிமாறன் அவருடைய குருவிடம் தீட்சை வாங்கும் பொழுது குரு டாக்டர் மணிமாறனிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், நீ கர்மயோகி, நீ வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய விஷயமெல்லாம் கர்மயோகமாக இருக்க வேண்டும். நான் அப்படியே கர்ம வீரர் காமராஜரை நினைத்து பார்க்கிறேன். அவர் தன் வாழ்க்கையிலே எல்லா விஷயத்திலும் எளிமையாக இருந்து கொண்டு பைசா மேல, பணத்து மேல நாட்டம் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன செய்தார் என்பதையும் அப்படியே ஒப்பிட்டு பார்த்த வகையிலே இந்த கர்மயோகி டாக்டர் மணிமாறனையும் நான் பார்க்கிறேன். அவரும் தன்னுடைய சுய நலத்தின் மீதோ பணத்தின் மீதோ நாட்டம் இல்லாமல் அவர் மக்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அப்படியே நான் பார்த்து கொண்டே வருகிறேன். இதில் கர்மா என்பது, இந்த கர்மயோகி அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும். அதுல கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆன்மாவும் செய்கிற விஷயங்கள், அந்த வினை எல்லாமே கர்மாவாக வந்து போகிறது. பாத்தீங்களா? ஒருவர் வந்து நோயில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது அவர் செய்த வினை, அது அவருக்கு கர்மாவாக வந்து விழுகிறது. ஒருவர் வந்துட்டு மரணமாகி போகிறார், ஆதரவற்று மரணமாகி போகிறார். ஒரு குரங்கு வந்துட்டு இப்படி மரணமாகி போகிறது. ஒரு குழந்தை வந்துட்டு தன் தாய் தகப்பனால் கைவிடப்பட்டு வந்து மரணமாகி போகிறது எனும் பொழுது அது குழந்தையுடைய கர்மா. இது எல்லாமே கர்மா தான். இந்த கர்மத்தை களைகிற ஒரு யோகி வந்து நிற்கிறார் என்றால் அவர் தான் கர்மயோகி. அவர் வந்து என்ன என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால் அந்த கர்மத்திற்கு உதவி செய்கிறார் என்று அர்த்தம். அது பாவம் ஆதரவற்று செத்து போயிட்டாங்களா, அவருக்கு வந்துட்டு நான் நல்லடக்கம் செய்கிறேன். இந்த குழந்தை இப்படி ஆதரவற்று செத்து போச்சா, அந்த குரங்கு, இந்த தொழுநோயாளிகள் இவர்களெல்லாம் ஆதரவற்று இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று இவர் முன் வரும் பொழுது அவர்களுடைய கர்மாவில் இவர் பங்கெடுக்கிறார் என்ற பட்சத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கர்மயோகி என்ற பட்டம் வழங்கப்படும். நம்ம காமராஜர் எடுத்துக்கிட்டோம்னா சத்துணவா இருக்கட்டும், சாலையில வந்துட்டு ரோடு போடுறதாக இருக்கட்டும், சுடுகாட்டுக்கு வந்துட்டு நல்ல பாதை அமைச்சு கொடுக்கறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்துட்டு அவர் யோசிச்சு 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 பண்றதுக்கு பண்றதுனாலதான் கர்ம வீரர் என்ற பெயர் வந்தது போல் இந்த டாக்டர் மணிமாறனுக்கு கர்மயோகி என்ற பட்டம். இவர் மற்றவங்களுடைய துன்பத்திலிருந்து பங்கேற்றுக் கொண்டார், துன்பத்தை களைவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். கடந்த இருபது வருடங்களாக மூச்சுக்காத்தாகவும் செயலாகவும் இதைத்தான் செய்திருக்கிறார் என்ற பொழுது இதுதான் கர்மயோகம் என்று போற்றப்படுகிறது. டாக்டர் மணிமாறன் ஒரு கர்மயோகி.